சொல்ல வேண்டும் என்றால், நாம் எல்லோரும் சுதந்திரமாகவும் ஒரு வீழ்நடை போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது அண்ணல் அம்பேத்கரை தான் சேரும். என்னுடைய அம்பேத்கர் வழிகாட்டி மையத்தினுடைய தொண்டர்களுக்கும் அவர்கள் படிப்புக்கும் அவருடைய கல்லூரியில் சேருவதற்கும் அம்பேத்கரினுடைய சட்டத்தை வைத்துத்தான் இன்னைக்கு நீதித்துறை என்றால் அது முக்காவாசி நம்மளுடைய மக்கள் இருக்கிறார் என்றால் அது அண்ணலை தான் சேரும். இன்னும் பல சலுகைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற அம்பேத்கர் சட்டத்தை நாம் மதித்து அவருடைய புகழை பாடி அவருடைய புகழுக்காக நாம் என்றென்றும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாப்பா, ஒரு வாட்டி போடணுமா? ஓ, நீ போடுப்பா, அப்படி வாப்பா. அப்படியே எடுத்து அப்படி நின்று போடு, போடு, பரவாயில்ல. அல்லா. வணக்கம், வணக்கம், வணக்கம்.